வணக்கம், welcome to Gramathu Cooker. நான் உங்கள் மயில் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம கொத்தமல்லி கீரை சாதம் டிஃபனுக்கு ரொம்ப சுலபமாக ரொம்ப சத்தான சாப்பாடு எப்படி செய்யலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி கீரை கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு 4-5 மிளகு, 3 வரமிளகா, ரெண்டே ரெண்டு பல்லு பூண்டு. இப்போ இதெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சையாகவே நம்ம அரைச்சிக்கலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, நம்ம அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மிக்சி ஜாரில் இதெல்லாம் அரைச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். அதுக்கு வந்து 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு 5 முந்திரி பருப்பு இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி வச்சுருக்கிறேன். 2 ஸ்பூன் கடலக்கொட்டை, வறுத்த கடலக்கொட்டை, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 கப்பு சாப்பாடு எடுத்து வச்சுருக்கிறேன், வடித்த சாப்பாடு. இப்போ இதை எப்படி கிளறலான்னு பார்க்கலாம். சாப்பாடு கிளறக்கு ஒரு வடசட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். கடலை எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சமாக கடுகு சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு 10 சீரகத்தையும் சேர்த்திக்கலாம். உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பையும் சேர்த்திக்கலாம். ஒரு வரமிளகாய் இந்த மாதிரி ரெண்டாக கிள்ளி இருக்கிற அதையும் சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த கொத்தமல்லி விழுதை சேர்த்திக்கலாம். எண்ணெயிலே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை 2 கொத்து உருவி போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த கடலைக்கொட்டையும் முந்திரி பருப்பையும் சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பரட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை விட்டால் கொஞ்ச நேரத்துலேயே தீய ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் கம்மியாக தண்ணி சேர்த்திருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்து தண்ணி நல்லா சுண்டி வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இது கொஞ்ச நேரத்துலேயே தண்ணி நல்லா சுண்டி வந்துடும். இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போவே எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். அடுப்பை கம்மி பண்ணி விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அடுப்பை கம்மி பண்ணி விட்டு விட்டோம்னா தான் இது ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப சத்தானது. நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் வராது. கீரை தனியாக செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு சாப்பாடோட கிளறி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. போதும், இந்த அளவுக்கு நம்ம வறுத்தோம்னா. இப்போ இந்த சாப்பாட்டை இதுலேயே கொட்டி கிளறிக்கலாம் நம்ம.
இந்த இது வந்து நல்லா சுண்டி நல்லா ட்ரையாக வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச சாப்பாட்டை இதை கொட்டி கிளறிக்கலாம். இப்போ பாருங்கள், 5 நிமிஷத்துலேயே நம்ம இந்த மாதிரி சாப்பாடு வந்து சீக்கிரமாகவே கிளறியாச்சு. இது ரொம்ப ஈஸியான வேலை. காலையில் டைம் ஆயிடுச்சு, அவசர அவசரமாக என்ன சாப்பாடு செய்யலாம்னு யோசிக்காமல் கொஞ்ச நேரத்துலேயே குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சாப்பாடு கிளறி நம்ம டிஃபனுக்கு கொடுத்து விட்டுறலாம். செய்யறதும் ரொம்ப ஈஸி, உடம்புக்கும் ரொம்ப சத்தானது. இப்போ பாருங்கள், 5 நிமிஷத்தில் இந்த மாதிரி கொத்தமல்லி சாதம் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.